பேசுகிறேங்க. நான் வந்து குமரமங்கலம் கவுண்டம்பாளையம் பஞ்சாயத்து வாக்குச்சாவடி எண் 77. இந்த மாதிரி சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலில் என்னோட திருத்தம் பண்ணலான்ட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ இல்லாமல் யாருமே இல்லாமல் அந்த ஃபாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா கேட்பாரற்று கிடக்குது. கடந்த 2 மணி நேரமாக அப்படியே இருந்துச்சுங்க. இப்போ இது சப்போஸ் ஒரு மழையோ வெயிலோ வந்து ஒரு மழையில் நனைஞ்சிருந்துச்சுன்னா இந்த ஃபார்மில் வீணாக போயிருக்கும். இதெல்லாம் வந்து கிடைக்க ரொம்ப கஷ்டங்கிறாங்க. அதனால் வந்து இது மாவட்ட நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வந்து குமரமங்கலம் பகுதியை சார்ந்தவன். இங்கே வந்து 72வது பாக நம்பரில் வந்து PLO 2 வந்து சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து பணி வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால வந்து என்னுடைய ஃபார்மை வாங்கலான்னு வந்து பார்க்கும்போது மாலை நேரத்தில் வந்து பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லாமல் அந்த ஃபார்ம் வந்து சிதறி கிடந்துச்சு. அது வந்து இன்றைக்கி வந்து பணம் தொலைஞ்சா கூட வாங்கிக்கலாம், ஆனால் வந்து இந்த ஃபார்ம் தொலைஞ்சா வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த பிஎல்ஓ வந்து அந்த ஃபார்மை வந்து பையில வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது உடனே வந்து மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ நேரமாக கிடந்திருக்கும்?
சுமார் ஒரு 2 மணி நேரமாக இருந்துருச்சு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.